பின்ன ஒரு ஸ்டாஃப் அவர் இப்படி நீங்கள் எதிர்த்து பேசலாமா? ஒரு பாட்டு உங்கள் பேர்லாம் அடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ட்ரிப்பு போகணுமா வேணாமா?
ஏய் என்ன ஆகாஷ், எதுக்கு இப்போ சின்ன பொண்ணை நீ திட்டுற? அவ என்ன தப்பா சொல்லிட்டா? அவர் மட்டும் கூட கூட பேசலாமா? அது மட்டும் சரியா?
அவர் என்னதான் பேசினாலும் நம்மலாம் சின்ன குழந்தைங்கள்ல, நம்ம எப்படி ஒரு பெரிய ஆளை எதிர்த்து பேசலாம்? அது சரியா?
ஏய் ஆகாஷ், உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நாங்கள் பண்ணதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க எனக்காக. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் வேணா அவர்கிட்ட போய் சாரி கேட்டுட்டு வந்துட்டுமா?
அதை முதல்ல பண்ணு.
சின்ன பொண்ணு, நீ எதுக்கு போய் சாரி கேட்கணும்? நீ என்ன தப்பா சொன்ன? அவர் ஃபர்ஸ்ட் சாரி சொல்லட்டும், அப்புறம் வேணா நீ சொல்லு. அவர் தானே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாரு. இருந்தாலும் நான் ஒரு ஸ்டூடெண்ட்ல, ஸ்டூடெண்ட் டீச்சர்லாம் இங்கே முக்கியம் இல்லை. யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க தான் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கூட கூட பேசினது. இருந்தாலும் நான் பேசியிருந்துருக்கக்கூடாது. நானே போய் சொல்லிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா என்னால் நீங்களும் ட்ரிப்புக்கு போக முடியாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
இந்த மோனி இங்கே பாரு, இங்கே பாரு, ஐயோ எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்கா. ஏ ஆகாஷ் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். அப்போ சொல்லு, ஏதாவது உட்காந்து பல்ல பல்ல கட்டிட்டு இருக்க. சும்மா உட்காந்து எங்களை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன். இங்கே எவ்வளோ பெரிய இது பேசிகிட்டு இருக்கோம். ட்ரிப்பு போகிறோமா என்னங்கிறதே வந்துட்டு சந்தேகமாக இருக்குது. நீ உட்காந்து பல்ல பல்ல கட்டிக்கிட்டு இருக்க. அதான் ட்ரிப்பு போகிறோமே, சரஸ்வதி மேம் தானே இன்சார்ஜ், அப்புறம் எதுக்கு நம்ம கவலைப்படணும்? சில்லுன்னு இருங்க. ஆல்ரெடி சின்ன பொண்ணு பயந்து போய் இருக்கா, இப்போதான் நார்மலானா. அதுக்குள்ளே அவளை வந்துட்டு இந்த பாரு சோகமாக்கி விட்டுட்ட. அவள் மூஞ்சி பாரு எப்படி தொங்கி போச்சுன்னு.
அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். பாவம் சின்ன பொண்ணு இப்போதான் நார்மலாக இருக்கா. திருப்பி அவளை அள வச்சிட்டு இருக்கான் இவன், இந்த ஆகாஷ்.
சாரி கேட்டுட்டா விட்டுருவாரு, காதும் காதும் வச்ச மாதிரி முடிஞ்சிரும். இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது வேற ஏதாவது ஸ்டாஃப் ரூமில் போயிட்டு இந்த மாதிரி பாருங்க சரஸ்வதி மேம் கிளாஸில் உள்ள பிள்ளைங்களாம் வந்து டிசிப்ளினே இல்லாமல் இருக்காங்க சொன்னால் நம்மளுக்கு கெட்ட பேரா இல்லை மேமுக்கு கெட்ட பேரா? ரெண்டு பேருக்குமே கெட்ட பேர், பார்த்துக்கோங்க. நம்ம மேலே மேம் எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, அதை நம்மளே மிஸ்யூஸ் பண்ணலாமா? மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம வந்துட்டு இருக்கணும். நம்ம மேமுக்கு நல்ல பேர் தான் வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி கெட்ட பேர்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. இவங்க சொல்கிறாங்க சொல்லிலாம் இருக்காத சின்ன பொண்ணு. நீ போயிட்டு அவர்கிட்ட முதல்ல சாரி சொல்லிட்டு வந்துரு, போ போ.
எனக்கு என்னமோ ஆகாஷ் சொல்கிறதான் சரின்னு படுது. நான் போயிட்டு சாரி சொல்லிட்டே வந்துடுறேன். அவர் என்கிட்ட சொல்லணும்னா நான் எதுவும் எதிர்பார்க்கல. எனக்கு வந்துட்டு சரஸ்வதி மேமோட பேர்லாம் கெட்டு போகக்கூடாது.
இப்போதான் உருப்படியாக ஒன்று சொல்லியிருக்க சின்ன பொண்ணு, வேறசா போ. சர்க்குலர் பாஸ் பண்ணுறதுக்கு பக்கத்து பிளாக்குக்கு போயிட போறாரு, அதுக்குள்ளே அவரை பிடிச்சிட்டு போயிட்டே சாரி சொல்லு போ.
ஏதோ பண்ணுங்க. ச்சே.
ஓஹோ, நீயா?
என்ன சார், உங்களுக்கு சின்ன பொண்ணு தெரியுமா முன்னாடியே?
ஓ, நல்லாவே தெரியுமே. நான் தானே உங்க கிளாஸுக்கு சர்க்குலர் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ண போனது. அப்போ எனக்கு என்ன மரியாதையில உங்க கேங் எனக்கு வரவே தாங்க தெரியுமா மேம்?
சார் அதை பற்றி தான்.
என்னாச்சு சின்ன பொண்ணு? சாருக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தீங்களா? சார் இப்படி வாயடிச்சு போய் நிற்கிறாரு. ச்சே, என் கிளாஸ்னா என் கிளாஸ் தான்.
ஆமா மேம், உங்க கிளாஸ் தான் டிசிப்ளினோட பீக்லேயே உட்காந்து எனக்கு வரவே தாங்க தெரியுமா? என்ன சின்ன பொண்ணு, நான் சொல்றது சரிதானே?
அதாவது மேம், சார்.
சொல்லு சின்ன பொண்ணு, என்ன வாயடிச்சு நிக்கிற? நான் தான் நீங்க கொடுத்த மரியாதையில வாயடிச்சு நிக்கிறேன்னா நீங்க எனக்கு மேல அப்படி நிக்கிறீங்களே. மேடம் ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க, கால் வலிக்கு போகுது. எனக்கு கொடுத்த மரியாதைக்கு நானே நிக்கிறேன். மரியாதை கொடுத்தவங்க இப்படி நிக்கலாமா? உட்காருங்க பாப்போம்.
சார் ஏதாவது பிரச்சனையா? இது நீங்கள் பேசுறத பார்த்தா. சின்ன பொண்ணு கிளாஸ்ல என்ன பண்ணீங்க? சின்ன பொண்ணு கேட்குறேன்ல, நான் கேட்கும் போதே நீ பதில் சொல்லிட்டேன்னா தப்புச்சா, இல்லைன்னா நான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவேன் சின்ன பொண்ணு.
மேம் ஒன்றும் இல்லை மேம், இவர் கிளாஸுக்கு சர்க்குலர் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ண வந்தாரா?
அப்புறம் என்னாச்சு, என்ன பண்ணீங்க?
இன்ஃபார்ம் பண்ண வந்தாரா? இவர் வந்துட்டு நாங்கள் எங்கள் கேங் பேரையே வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவேன்னு சொன்னாரா? அதனால நான் கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன் மேம். அதான் கொஞ்சம் கில்ட்டியாக இருந்ததா, நான் தான் சாரி கேட்கலான்னு வந்தேன் ma'am. I am extremely sorry for that.
ஓஹோ சின்ன பொண்ணு, சாரி சொன்னா எல்லாம் சரியாயிருமா? இந்த வயசுல இந்த ஆட்டிடியூட் இருக்கக்கூடாதுமா, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
வெரி குட் சின்ன பொண்ணு, நீ தப்பு பண்ணிட்டேன்னு ரியலைஸ் பண்ணிட்டு சாரி சொல்ல வந்திருக்க பாத்தியா? I appreciate you. Sir நீங்கள் இப்போ சொல்கிறது தான் தப்பு. அந்த பொண்ணு பாருங்களேன், இந்த வயசுலேயே வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உறுத்துனதுனால உங்கள்கிட்ட சாரி சொல்ல வந்திருக்கா. இத்தனைக்கும் நீங்கள் தான் முதல்ல வந்து பிரச்சனை பண்ணியிருந்திருக்கீங்க. அப்படி இருந்தும் பாருங்க, அவள் வந்துட்டு முதல்ல வந்து சாரி சொல்கிறா. நீங்கள் தான் உங்கள் இதை மாற்றிக்கணும்.
என்ன மேம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு வயசு என்ன, என் வயசு என்ன?
வயசெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை சார். யார் தப்பு பண்ணா யார் மேலே வந்து பிரச்சனை இருக்குங்கிறத இங்கே பார்க்கணும், வயசை பார்க்கக்கூடாது. சின்ன பசங்க அப்படி இப்படி தான் இருப்பாங்க, நீங்கள் தானே பொறுத்து போயிருக்கணும். சின்ன பசங்க இந்த வயசுல தான் ஜாலியாக இருப்பாங்க. அவங்கள போயிட்டு வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக அப்படி இப்படி நீங்கள் மிரட்டினா சரி வருமா? நீ மூஞ்சி சோகமாக வச்சுக்காதடா தங்கம், கிளாஸுக்கு போ. எதுவும் மேம் எதுவுமே நினச்சிக்கல, போ. வெரி குட், நான் உன்னை அப்ரிஷியேட் தான் பண்ணுறேன்.
Ma'am, I am extremely sorry ma'am.
It's okay சின்ன பொண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் எதுவுமே எடுத்துக்கல. நீ வந்துட்டு எதுவுமே யோசிக்காம கிளாஸுக்கு மட்டும் போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சார்ட்ட நான் சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ. ட்ரிப்ல இருந்தெல்லாம் பேர் எடுக்க மாட்டாங்க சரியா? நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நானும் இன்சார்ஜ் தானே. உங்கள் பேர் வந்துட்டு யாரும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ண மாட்டாங்க, நானும் பண்ண மாட்டேன். ஓகேவா? கவலைப்படாம கிளாஸுக்கு போறியா இப்ப?
ஓகே மேம். ஆனால் என் மேலே உங்களுக்கு ஒன்றும் கோவம் எதுவும் இல்லைல்ல?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு உன் மேல வந்து கோவமே இல்லை. நீ இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் உன்னை பாராட்ட தான் செய்யறேன். யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமா இந்த மாதிரிலாம் வந்துட்டு தோணாது. நீ பாரு, ரியலைஸ் பண்ணிட்டு வந்து டக்குன்னு சாரி சொல்ற. இது பாரு, இந்த வயசுல இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுமா. ஸோ வந்துட்டு மேம் உன் மேல கோவப்படலை, சரியா? இப்போ நீ சிரிச்சுக்கிட்டே கிளாஸ் போற, உன் கேங்குக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிடு, யாருனையுமே நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணல. அவங்க வேற நீ ஏதாவது சொல்லிட்ட எங்க பெரியவங்க வந்துட்டு எடுத்துருவாங்க சொல்லிட்டு உன்னை ஏதாவது திருப்பி அள வச்சிட போறாங்க. அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா டக்குன்னு என்கிட்ட சொல்லு என்ன.
ஓகே மேம், சரி, thank you ma'am.
ஏய் சின்ன பொண்ணு, ஏதோ மிஸ் ஆகுது பாரு அந்த ஸ்மைலு.
<laughs> Thank you ma'am, நீங்கள் தான் என்னோட favourite ma'am. Bye bye sir.
Ma'am, இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு இப்படிலாம் நீங்கள் செல்லம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நாளை பின்ன உங்களை தான் வந்துட்டு பிரின்சிபல் வந்துட்டு கூப்பிட்டு கேட்பாரு, இந்த பசங்க ஏன் இப்படி கெட்டு போயிருக்காங்கன்னு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இந்த சின்ன வயசுலேயே இவங்களெல்லாம் வந்துட்டு இப்படி வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு ஏறி மிதிச்சுட்டு போக மாட்டாங்க.
டீச்சர்ஸ் நம்ம இப்படி நினைக்கிறனால தான் நிறைய குழந்தைங்க அவங்களோட கனவு என்னன்னே தெரியாம வளர்றாங்க. இந்த வயசுல தான் சார் சந்தோஷமா இருக்க முடியும், இருந்துட்டு போட்டோம். நினச்சி பாருங்க, நீங்களும் சரி நானும் சரி, இப்போ போயிட்டு பிளே கிரவுண்டில் விளையாட முடியுமா? வீடியோ கேம்ஸ் விளையாட முடியுமா? நினச்சி பாருங்க. இந்த வயசுல தான் அவங்க வந்து என்ஜாய் பண்ண முடியும். என்ஜாய் பண்ணிட்டு போட்டுமே, பின்னாடி வந்து அவங்க கஷ்டப்படுறதுக்கு இப்போ ஜாலியாக இருந்துட்டு போட்டோம்.
ஏதோ சொல்கிறீங்க மேம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் பிரச்சனை வராமல் இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கோங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நாளை பின்ன பிரச்சனைனா நீங்கள் தான் பிரின்சிபல் ரூம் முன்னாடி போய் நிற்க போகிறீங்க, நான் இல்லை.
பார்த்துக்கலாம் சார்.